Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினகரன் கட்சியிலிருந்த செந்தில் பாலாஜி இப்போ திமுக பக்கம் போயிட்டாங்க. இந்த விஷயம் தினகரனோட தொண்டர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த சூழலை பயன்படுத்தி எடப்பாடி Palanisamy எப்படியாச்சும் தினகரன் பக்கம் இருக்க ஆதரவாளர்களை தன் பக்கம் இழுக்கணும் அப்படின்னு பல நடவடிக்கைகளை எடுத்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து வந்து பேச்சுவார்த்தையும் நடத்திட்டு இருக்காங்களாம். இப்ப தினகரன் ஆதரவாளரான பிரபு இவங்க வந்து கள்ளக்குறிச்சி தொகுதியோட எம்எல்ஏவா இருந்தவங்க, இப்ப வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட எம்எல்ஏவா இருக்காங்க. இவங்க வந்து எடப்பாடி Palanisamy யை போய் சந்திக்கிறதா வந்து பல தகவல்கள் வந்துட்டு இருக்கு. இந்த விஷயம் வந்து மேலும் தினகரனுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ஏன்னா ஏற்கனவே வந்து இப்பதான் செந்தில் பாலாஜி கட்சியை விட்டு போனாங்க, அடுத்து வந்து பிரபுவும் போயிருவாங்களோ அப்படின்னு வந்து மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்நிலையில தினகரன் கட்சியை சேர்ந்த இந்த மாதிரி ஆதரவாளர்கள் வந்து கட்சியை விட்டு மற்ற கட்சிக்கு போற விஷயம் தினகரன் தொண்டர்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்திருக்கு. தினகரனுக்கும் வந்து குழப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. சோ தினகரன் வந்து கட்சியை விட்டு ஆதரவாளர்கள் வெளியில போகாம இருக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க, இல்ல இதை பத்தி என்ன முடிவு பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். தினகரன் கட்சியில வந்து தொடர்ந்து இதே மாதிரி ஆதரவாளர்கள் தொண்டர்கள்லாம் வேற கட்சிக்கு போனாங்க அப்படின்னா தினகரனோட அரசியல் வாழ்க்கையே வந்து கேள்விக்குறியாதான் இருக்கும். சோ இதை தடுக்கிறதுக்காண்டி தினகரன் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.